நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே நார் மலைகள் அடிக்க நீ ஒரு தீவன தனித்திருக்கு பூமிக்கு ஒரு பாரமின்றி எண்ணி இருந்தேன் பூ பூமுடிக்கையாளும் இன்றி கண்ணீருந்தேன் சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன் பொட்டு ஒன்று தொட்டு வைத்து பூவை அடைந்தேன் நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே ராசி இல்லை இவள் என ராப்பகலாய் எழும் துயர் உன்னை வாட்டியபோது சுடுமொழி நாளும் கேட்டு இரு சிறுவிழி நீரிலாட ஓர் நதி வழிவோர் வாழ்க்கை என்று ஏழை மாது என்னும் போது நானும் அழைத்துவிட பூமிக்கு ஒரு இன்று எண்ணி இருந்தேன் பூமுடிக்க யாரும் இன்றி கண்ணி இருந்தேன் சொந்தமின்றி வந்தமின்றி நானும் இருந்தேன் பொட்டு ஒன்று தொட்டு வைத்து பூவை அடைந்தேன் நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவ வார்த்தை இல்லையே தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே வாழும் வரை நிழல் என உடன் நான் வருவேனே ஏல் பிறப்பும் உயிர் துணை உனை நான் பிரியேனே திசை அறியாது நானே இன்று தினசரி வாடினேனே வேடம் தாங்கள் உந்தன் மனம் என்னும் வீடுதானே நீண்ட காலம் சோகம் நீங்கி போக நானும் தீண்ட யோகம் விளைந்தீடு பூமிக்கு ஒரு பாரமின்றி எண்ணி இருந்தேன் பூமிடிக்கையாருமின்றி கண்ணி இருந்தேன் சொந்தமின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன் பொட்டு நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே நாற்புறமும் மலைகள் அடிக்க நீ ஒரு தீவன தனித்திருக்க பூமிக்கு ஒரு என்று எண்ணி இருந்தேன் பூமுடிக்க கையாறும் இன்றி கண்ணி இருந்தேன் மின்றி பந்தமின்றி நானும் இருந்தேன் பொட்டு ஒன்று தொட்டு வைத்து பூவை அடைந்தேன் நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே